விஷங்களா பிறந்த யாராலையும் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் பசிதாங்க கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களுக்கும் பசிக்குது பரம ஏழைக்கும் பசிக்குது நம்ம எல்லோருடைய பசிக்கும் சாப்பாடு போடுறது வழக்காட்டில் வேலை செய்கிற அந்த ஏழை விவசாயிங்க தாங்க அந்த விவசாயமும் எப்போவுமே இயற்கையை சார்ந்ததாக இருக்குது இந்த வருஷம் நல்லா விளையணும் எல்லாரும் நல்லா இருக்கும் நல்லா வாக்கு சொல்லி நடவ ஆரம்பிமா இது இல்லை பாட்டில் அதான் வரத்தில் பாட்டு ஐயமரை வரத்து பாட்டு பாடோமை ஐய மறைச்சி நாடம்போடும் கழுப்பு சாமி பொயிலை சுற்றி எங்கள் அரதமெல்லார கழுப்பு சாமி கொயில சுற்றி எங்கள் யார கேட்டீங்க விவசாயம் பண்றீங்க நான் ஏற்கனவே உங்களுக்கு தடவை வான் பண்ணிருக்கேன் இது எங்க மண்ணு எங்க பூமி நாங்க யார்கிட்ட கேக்கணும்